செங்கோட்டை அருகே புதிய சமுதாய நலக்கூடத்தை கடையநல்லூர் அதிமுக எம்எல்ஏ கிருஷ்ணமுரளி திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள வடகரை அண்ணா நகரில் ரூபாய் பதினெட்டு லட்சத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய சமுதாய நலக்கூடத்தை கடையநல்லூர் அதிமுக எம்எல்ஏ கிருஷ்ணமுரளி திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் சட்டப்பேரவை தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் தென்காசி மேற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட வடகரை அண்ணா நகரில் ரூபாய் பதினெட்டு லட்சத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய சமுதாய நலக்கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளரும் கடையநல்லூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுரளி மற்றும் வடகரை பேரூர் கழக செயலாளர் ஆலியார் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய சமுதாய நலக்கூடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் பொய்கை மாரியப்பன், ஒன்றிய செயலாளர்கள் டாக்டர் சுசீகரன், ராமச்சந்திரன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜாகிர் உசேன், இணை செயலாளர் கட்டக்குட்டி ராஜா, துணைத் தலைவர் சக்கரை இஸ்மாயில், வர்த்தக அணி இணை செயலாளர் வேம்பு ரவி, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ராமசாமி மற்றும் கழக நிர்வாகிகள் அப்துல் மாலிக், அனிபா, இணையத்துல்லா, சுபையா பாண்டியன், சப்பானி சேகர், சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.